இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சத்தை அடைந்துள்ளது. இதுல இஸ்ரேல் அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் இஸ்ரேல் லெபனான் மீது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதா குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. காசா மற்றும் லெபனான்ல இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடிய இராணுவ நடவடிக்கைகள்ல இஸ்ரேல் வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துறதுனால பொதுமக்கள் கடுமையான மற்றும் நீண்ட கால காயங்களுக்கு ஆளாகிறாங்க. அவர்கள் கொடுமைகளை சந்தித்து மரணம் அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கடந்த ஆண்டே அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகள்ல லெபனான் மற்றும் காசாவில் எடுக்கப்பட்ட வீடியோக்களை, புகைப்படங்களை மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு சோதனை செய்துள்ளது. காசா நகர துறைமுகம் மற்றும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில இருக்கக்கூடிய இரண்டு கிராமப்புற இடங்கள்ல பீரங்கிகளால வீசப்பட்ட குண்டுகளில் வெள்ளை பாஸ்பரஸ் இருந்ததை உறுதி செஞ்சிருக்காங்க. இங்கே வெள்ளை பாஸ்பரஸ் மூலமாக மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை பாஸ்பரஸ் மக்களையும் பொருட்களையும் எரிக்கக்கூடிய தீயை உருவாக்கக்கூடிய திறன் கொண்டது. நொடியில் தீயை இது உருவாக்கும். அதே மாதிரி நச்சு வாய்ந்த புகையை வெளியிட்டு கடுமையான பின் விளைவுகளை ஏற்படுத்தும். உடனடியா மரணத்தை கொடுக்காம சில நாட்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி மரணத்தை உண்டாக்கக்கூடிய திறன் கொண்டது. பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படும் இதை குண்டாக மாற்றி பயன்படுத்தக்கூடிய பட்சத்துல அது உயிரை கொடுமைப்படுத்தி கொல்லக்கூடியது. வெள்ளை பாஸ்பரஸ் மக்கள் நெரிசலான பகுதிகளில் பயன்படுத்தப்படுவதால் அது கடுமையான தீக்காயங்கள் மற்றும் வாழ்நாள் முழுவதும் கடுமையான நோய்களை உண்டாக்கும். முக்கியமா குழந்தைகள் மூச்சு திணறி நுரை தள்ளி மரணமடையக்கூடிய ஆபத்துகளும் உள்ளன. அக்டோபர் பதினொன்று அன்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் காசா நகரில் உள்ள அல்மினா அப்படிங்கிற ஒரு பகுதியைச் சேர்ந்த இரண்டு நபர்கள் கிட்ட தொலைபேசி மூலமாக பேட்டி எடுத்திருக்காங்க. அவர்கள் வெள்ளை பாஸ்பரஸ் பயன்படுத்தப்பட்டதை விசாரணையில் உறுதி பண்ணியிருக்காங்க. அவர்கள் உறுதி செய்ததன் மூலமாக இஸ்ரேலுக்கு தற்போது கடுமையான அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு இடையே தான் இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சத்தை அடைந்துள்ளது. இதுல இஸ்ரேல் அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் இஸ்ரேல் லெபனான் மீது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதா குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் லெபனான் உள்ளே சென்று தாக்குதல் நடத்தும் போது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. முன்னதாக லெபனானுக்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலின் எகோஸ் சிறப்பு படைப்பிரிவு பின்வாங்கியுள்ளது. நேற்று லெபனான் உள்ளே ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்றிருக்காங்க. இஸ்ரேலின் எலைட் பிரிவான எகோஸ் சிறப்பு படைப்பிரிவு லெபனானுக்குள்ள நுழையும் போது லெபனான் படை வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்தி அவங்கள வெளியே ஓட விட்டுருக்காங்களாம். தரைவழி தாக்குதல் எல்லாம் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாவுடைய ஸ்டைல். அதை இஸ்ரேல் செய்வதற்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. இருப்பினும் ஹிஸ்புல்லாவுடைய கைதான் அதுல ஓங்கி இருக்கு. எட்டு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. மீதமிருந்த வீரர்கள் என்ன செய்வது அப்படின்னு தெரியாம அங்கிருந்து பின்வாங்கிட்டாங்க. இஸ்ரேல் வீரர்களை துப்பாக்கியால் தாக்கியும் கைகளால் அடித்தும் கையெறி குண்டுகளை வீசியும் ஹிஸ்புல்லா படை வீரர்கள் கொன்றிருக்காங்க. இதனால பயந்த மற்ற இஸ்ரேல் வீரர்கள் வேறு வழி இல்லாம லெபனானிலிருந்து வெளியேறி உள்ளனர். லெபனானில் இருக்கும் தெற்கு எல்லை பகுதிக்குள் ஊடுருவ முயற்சி செய்த இஸ்ரேலின் முயற்சி தோல்வியடைந்துள்ளது.